அன்புக்கினிய KORAKKAR CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2024 புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று விரிவாக பார்ப்போம். பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்கு சமீப காலமாக மன உளைச்சல், அதாவது எந்த தொழில் வளர்ச்சி இல்லாதது, நிம்மதியின்மை, அப்புறம் வந்து பொருளாதாரத்தில் பயங்கர பிரச்சனைகள், எந்த ரொட்டேஷனும் பண்ண முடியாத ஒரு நிலைமை, இது எல்லாமே துலா ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இதுவரைக்கும் இருந்திருக்கு. இப்போ இந்த புத்தாண்டில் வந்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதுன்னா, துலாம் ராசிக்கு குரு வந்து 7ல் இருக்கிறது. பொதுவாகவே என்னை பொறுத்தளவுக்கு துலாம் ராசிக்கு வந்து குரு மறையும் போது நல்லா இருக்குங்கிறது தான் கருத்து. ஏன்னா குரு வந்து துலாம் ராசிக்கு 3 6 கூடிய சத்ரு. அவன் போய் 7ல் உட்கார்ந்ததுலேருந்தே வந்து இவங்களுக்கு எந்த வேலையும் நடக்கலை, எல்லாமே முடக்கம். ஆரம்பித்த தொழில் சரியாக நடக்கலை, பொருளாதாரம் சரிவர கையில் கிடைக்கல, அடுத்து வாடிக்கையாளர்கள் சரியான ஒத்துழைப்பு இல்லை. இது எல்லாமே இந்த 7ஆம் இடத்துல குரு உட்கார்ந்து இவங்களுக்கு சத்துருவாகவே செயல்பட்டுருக்காரு. அதனால் இந்த குரு மே 1க்கு அப்புறம் மாறும்போது உங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் ஏற்படும். காரணம், 5இல் சனி, 8இல் குரு. 5இல் சனி வந்து இப்போ ஓகே, அதாவது தாய், வீடு, வாகனம், சொத்து இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஆனால் 8ல் குரு போகும்போது உங்கள் கடன் தீரும், உங்களுக்கு உபத்தொழில் ஏற்படும். தனஸ்தானத்தை குரு பார்ப்பார் துலாம் ராசிக்கு, அப்போ பொருளாதாரம் எக்ஸ்டன் ஆகும். அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சில பேர்த்துக்கு திருமணம் ஆகாதது, படிப்பு சரியாக படிக்க முடியாமல் போகிறது, அப்புறம் வந்து ஒரு உத்தியோகத்தை போய் பிடிக்க முடியாமல் இருக்கிறது, அதே மாதிரி வெளிநாடு பிரயாணம் பண்ண முடியாமல் இருக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த மே 1ஆம் தேதிக்கு மேலே இவங்களுக்கு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி ஒரு திடீர், அதாவது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதாவது 6 குடை 8ல் உட்காந்தா விபரீத ராஜயோகம். அப்போது எதிர்பாராத இது வரைக்கும் இந்த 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 குரு பயிற்சி ஆனதுலேருந்தே ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை, எதுவுமே நடக்கலையே, விரக்தி, இதெல்லாமே வந்து அந்த மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் டக்குன்னு எல்லாமே திடீர் திடீர்னு எல்லாமே கைகூடி வரும். இவங்களுடைய தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், வெளிநாட்டு பிரயாணமாகட்டும், அதே மாதிரி மாணவர்களுடைய படிப்பு முடிகிறதாகட்டும், அவங்களுடைய கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்றதாகட்டும், இது எல்லாமே கரெக்டாக மே 1க்கு அப்புறம் அந்த குரு விபரீத ராஜயோகத்தில், அதாவது 3 6 கூடிய துலாம் ராசிக்கு மிக கொடூரமான கெட்ட கிரகம் குரு, அந்த குரு 8ல் மறையும் பொழுது இவங்களுக்கு எல்லாமே கைகூடி வரும். காரணம், தனஸ்தானத்தையும் பார்ப்பான், வாக்குஸ்தானத்தையும் பார்ப்பான், கல்விஸ்தானத்தையும் பார்ப்பான், உத்தியோகஸ்தானத்தையும் பார்ப்பான். அதே மாதிரி இது பட்டம், பதவி, டிகிரி வாங்கிறது, இந்த மாதிரி கல்லூரியில் படிக்கிறவங்க அந்த இடத்தையும் பார்க்குறான், 4ஆம் இடத்தையும். ஸோ அப்போ எல்லா வகையிலையும் பார்த்தாலும் மே 1க்கு அப்புறம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ சிரமந்தான், இந்த குரு பயிற்சியாகி ஒன்றுமே இல்லை. ஏன்னா இப்போ 6ல் இருக்கும்போதாவது ஓரளவுக்கு ஏதோ வண்டி ஓடுச்சு. இப்போ 7க்கு வந்த பிறகு பொதுவாக என்ன சொல்கிறான், இப்போ யூடியூப் சேனல்லெல்லாம் வந்து ஆளாளுக்கு வந்து துலா ராசிக்கு ஆஹா ஓஹோம்பாங்க. ஆனால் என்ன இப்போ புண்ணியம், அது ஆஹா ஓஹோலாம் கிடையாது. துலா ராசிக்கு பகைவன் பார்க்குறான் ராசியை, அது சுக்கிரனுக்கு நேரடி பகைவன். அப்போ அந்த ராசியை பார்க்கும்போது அப்போ அவன் எவ்வளோ பகையை ஏற்படுத்துவான். அவன் பத்தாவதுக்கு 6ஆம் இடத்துக்கு வேறு அதிபதி ஆயிடுறான். அப்போது பணம் முடக்கம், எந்த பொருளும் கொடுத்தது வராது, இல்லை கொடுக்க வேண்டிய கடனை கொடுக்க முடியாமல் போகும். இதெல்லாம் பெரிய பிரச்சனை. இதெல்லாம் இந்த துளாராசிக்கு மே 1க்கு அப்புறம் மாறக்கூடிய வாய்ப்பு. அதுக்கப்புறம் இந்த 2024 இவர்களுக்கு நல்ல சிறப்பான வருடமாக ஏற்படும். திருமணம், சொத்து வாங்கிறது, வீடு வாங்கிறது, உத்தியோகம் கிடைக்கிறது, பட்டப்படிப்பு படிக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இது எல்லாமே இந்த மே 1க்கு அப்புறம் அந்த வருடம் முடிகிறதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான காலமாக இருக்கும். நன்றி.